Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை துவையல். இந்த ஹெல்தியான முருங்கைக்கீரை துவையலோட சுட சுட சாதம் கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட இந்த துவையல் ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. கூடவே இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். ஒரு 6லேருந்து 7 காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இது கூடவே 2 பல் பூண்டு சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாமே நல்லா செவந்து வர வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். பருப்பு லேசாக செவக்க ஆரம்பித்த உடனே இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கங்க. கொஞ்ச நேரத்துலையே எல்லாமே நல்லா செவந்து வர ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் அடுத்து இதில் நாம் கழுவி எடுத்து வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்துக்கங்க. முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க. முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா முருங்கைக்கீரையில் உள்ள சத்துக்கள் எல்லாம் போயிடும். வெந்து கெட்டது முருங்கைன்னு ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக சுருங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். அடுத்து இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் 1 நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் லேசாக வதங்கி வந்தால் போதும். தேங்காய் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரே ஒரு முறை நல்லா கலந்து விட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து இதில் துவையலுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க.
அவ்வளவுதான். இப்போ நமக்கு முருங்கைக்கீரை துவையல், ஹெல்த்தியான துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையலை சுட சுட சாதத்தோட கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். துவையல் வேணான்னு சொல்கிறவங்க கூட இந்த முருங்கைக்கீரை துவையலை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.